வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுவையின் இன்றைய தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் தரமற்ற மருந்து சப்ளை முறைகேடு வழக்கில் தொடர்புடைய போலி மருந்து நிறுவன உரிமையாளர் உட்பட 5 பேருக்கு நிபந்தனை முன்ஜாமீன் வழங்கி சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. செண்பகா நகர் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த ஜெயக்குமார் puducherry மேட்டுப்பாளையம் கனரக ஊர்தி மையம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞரை போலீசார் கைது செய்தனர். puducherry செவிலிய அதிகாரிகள் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செவிலிய அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. puducherry லோன் பெற்றுத் தருவதாக 6 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட சென்னை வாலிபர்கள் 2 பேரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry மேட்டுப்பாளையம் பகுதியில் பிரபல மருந்து நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயாரித்த போலி மருந்து தொழிற்சாலையில் சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தி பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் தொடர் சோதனை நடைபெற்று வருகிறது. தவெக தலைவர் விஜய் டிசம்பர் 5ஆம் தேதி puducherry காலாப்பட்டிலிருந்து கன்னிக்கோயில் வரை ரோட் ஷோ செல்ல அனுமதி கேட்டு அக்கட்சியினர் காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியை சந்தித்து கடிதம் அளித்துள்ளனர். puducherry கனகசெட்டிக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் 2 எக்ஸ்ரே டெக்னீஷியன்கள் மீது போலீசார் வழக்கு பதிந்து கைது செய்துள்ளனர். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை மேலும் 15 நாள்களுக்கு நீட்டிக்க வேண்டும் என puducherry மாநில admk சார்பில் தேர்தல் ஆணையத்துக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வரும் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை அறிவுரை. புதுச்சேரியில் வரும் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை அறிவுரை. இத்துடன் ஆப்பிள் டிவியின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.